ஒரு அழகான கிராமத்தில் ஒரு வயசான பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அங்கேருந்து ஒரு காக்கா அதை பார்த்துக்கிட்டே இருந்துச்சாம். பாட்டி அந்த காக்காவை பார்த்து போ போன்னு விரட்டுனாங்களாம். ஆனால் அந்த காக்கா பாட்டிக்கே தெரியாமல் வடையை தூக்கிருச்சாம். வடையை தூக்கின காக்கா ஒரு மரத்தில் போய் உட்காந்துச்சாம். அப்போ அந்த வழியாக ஒரு அழகான குள்ளநரி வந்துச்சாம். அது அந்த காக்கா வடை இருக்கிறத பார்த்து, ஆஹா, இந்த காக்கா அழகாக வடை எடுத்து வச்சிருக்கே, இதை நம்ம சாப்பிட்டா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு தந்திரமாக யோசிச்சான். சரி, நம்ம அந்த காக்கா கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லி மெதுவாக அந்த காக்கா கிட்ட போய் நின்றுச்சான். அப்போ இந்த காக்காவை எப்படி பேச வைக்கலாம், எப்படி நம்ம இந்த வடையை சாப்பிட்லான்னு யோசிச்சான். அப்போ சொல்லிச்சான், காக்கா காக்கா நீ ரொம்ப அழகாக இருக்க, எனக்காண்டி ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு கேட்டுச்சான். காக்கா சொல்லிச்சான், அப்படியா அப்படின்னு சொல்லவும் வாயிலிருந்து வடை தவறி கீழே விழுந்துருச்சான். நரி அதை எடுத்து சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டுட்டு, பாத்தியா, சின்னதாக ஒரு பொய் சொன்னதுக்கே நீ ஏமாந்து உனக்கான சாப்பாட்டை கீழே போட்டுட்ட, இதை நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சிரித்து ஹாய்ன்னு பாய் சொல்லிட்டு போயிட்டான். பாவம் காக்கா இது தெரியாமல், ஐயோ பாட்டிகிட்ட இருந்து ஏமாத்தின வடை போச்சே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டு அழுதுட்டு இருந்துச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது குழந்தைகளா? நம்ம எந்த சூழ்நிலையும் யாருக்கிட்டேயும் எப்போவுமே ஏமாற்றி எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாது. அது நமக்கு என்றைக்குமே சொந்தமாக இருக்காது. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் அழகான கதையோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நான் என்றும் உங்களுடைய குரல்.